பாருங்க, நான் சொல்லுவேன், எனக்கு யூஜி முடிச்ச உடனே எனக்கு கனடா போகணும்னு சொல்லி ஆசை. ஏன் அப்படின்னா என் நண்பர்கள் எல்லாரும் அங்கதான் படிச்சுட்டு வேலை செய்கிறாங்க. அதனால எல்லாரும் சொன்னாங்க, நீ வாடா, எங்களுக்கு உனக்கு நாங்கள் இங்கே தானே இது வச்சிருக்கோம் அது வச்சிருக்கோம்னாங்க. நானும் போய் இந்த அண்ணா நகர்ல ஒரு பெரிய அப்ளிகேஷனாக வாங்கி ஒரு எக்ஸாம் எழுதணும். அதெல்லாம் எழுதுறதுக்கு நான் ரெடி ஆகிறேன். ஒரு சனிக்கிழமை நான் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் சொன்னாரு, நீ போக மாட்ட, நீ போகவும் கூடாதுன்னார். அது ரொம்ப அநியாயமா இருந்தது பாருங்க. ஆண்டவரே, எல்லாரும் போறாங்க, அங்க போய் கொஞ்ச நாள் சம்பாதிச்சுட்டு திருப்பி வரேன் அப்படின்னா. ஆனா ஆண்டவர் என்னை அனுமதிக்கவே இல்லை, போக வேண்டாம் அப்படின்னா. ஓகே அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோடு நான் ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஆண்டவர் என்னை பலப்படுத்திட்டார். அப்படியே ஆண்டுகள் போன நான் ஊழியம் செய்து கொண்டு ஒரு இடத்துல நான் வேலை செய்து கொண்டு ஊழியம் செய்து கொண்டே இருந்தேன். அப்புறம் ஆண்டவர் என்ன, எந்த இடத்துல நீ வேலை செய்யக்கூடாது, தனியா ஒரு இடத்துல இருந்துட்டு ஊழியத்துல கவனத்தை செலுத்து அப்படின்ட்டு. நான் ஊழியத்தை செஞ்சுட்டு ஒரு நாள் ஒரு டிவி சேனல்ல நான் ஒரு மெசேஜ் கொடுத்துட்டு வந்தோம். அவங்க இன்டர்வியூ எடுக்கிறாங்க, நாங்கள் பேசிட்டு இருந்தோம். அந்த டிவி சேனல் பார்த்தீங்கன்னா எல்லா கண்டங்களிலையும் அந்த டிவி சேனல் போகுது, எல்லா கான்டினென்ட்லையும் போகுது. அப்போ ஒரு பையன், என் கூட படித்த பையன் அங்கேருந்து ஃபோன் பண்ணி சொன்னான் எனக்கு, கிளமன், ஒருவேளை நீ அன்னைக்கு வந்திருந்த அப்படின்னா கனடால ஒரு ரிஹாபிலிட்டேஷன் சென்டர்ல ஒரு ஆஸ்பத்திரியில இவ்வளவு ரூபாய்க்கு சம்பளம் வாங்கிட்டு ஒரு அங்கேயே இருந்திருப்ப, வாழ்ந்திருப்ப. ஆனா உன்னை இன்னைக்கு 5 கண்டத்துல இருக்கிற மக்கள் பார்க்கறாங்க ஐயா, நீ சேவிக்கிற கர்த்தர் உண்மையுள்ளவர். ரிமெம்பர் ஒன் திங், தேவனுடைய சித்தத்துக்கு உங்க வாழ்க்கையை நீங்க ஒப்பு கொடுத்தீங்கன்னா உங்களை ஆசீர்வதிப்பதுதான் கர்த்தருடைய சித்தம். அவ்வளவுதான். ஹல்லேலூயா. உங்களை முழுசா நீங்க ஆண்டவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா உங்களை ஆசீர்வதித்து தான் ஆக வேண்டும். உங்களை பரலோகம் பொறுப்பெடுத்து தான் ஆக வேண்டும். அதுல ஆப்ஷனே கிடையாது.